Yes.
Sir, mister Ranjith மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவர்கிட்ட இருந்து நமக்கு ஒரு இமெயில் வந்திருக்கு சார்.
கண்டென்ட் என்ன?
அவர் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு.
எது சம்பந்தமாக பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு?
அதை பத்தி இந்த இமெயில்ல எதுவுமே இல்லை sir.
One minute, one minute. I think I have met Mister Ranjith.
எங்க சார் பார்த்துருக்கீங்க?
நான் டெய்லி பார்க்குக்கு வாக்கிங் போவேன். அந்த இடத்துல தான், எஸ், அதே இடத்துல தான் நான் பார்த்துருக்கேன். அவருடைய விசிட்டிங் கார்டு கூட என்கிட்ட இருக்கு. பட் அவர் ஏன் என்னை மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு? எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
Excuse me sir,
ம்
I am Jaya, Ranjith's daughter.
My deep condolence to your father's death.
எங்கள் அப்பாவோட டெத் சடன் தான். என் தலையில மிகப்பெரிய பாரத்தை சுமத்திட்டு போயிட்டாரு. பட் அவர் இப்படி கொலை செய்யப்படுவாருன்னு நான் எதிர்பார்க்கல.
What you mean? உங்க அப்பாக்கு ஏதோ ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல அவரே சுட்டுக்கிட்டாரு அப்படின்னு தானே ஆஃபீஸ் ஸ்டாஃப் சொன்னாங்க. மிஸ்டர் இஜாஸ் அப்படிதானே என்கிட்ட சொன்னாரு.
எங்க அப்பாவோட கனவை பத்தி அவர் உங்ககிட்ட சொன்னாரா?
Yes, I met your father on his request. உங்க அப்பா கிட்ட இருந்து ஒரு இமெயில் வந்தது. அந்த இமெயிலை பேஸ் பண்ணி உங்க அப்பாவை நான் சந்திச்சேன்.
Can you show that?
இதுதான் அவர் அனுப்பிய email.
So you met my father February twenty fifth twenty twenty at seven thirty P M. ஆச்சரியமா இருக்கு. எங்க அப்பாவுக்கு மாடர்ன் அப்டேட்ஸ் தெரியாது. ஓகே, அவர் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. பட் நான் இருக்கிறதுனாலயே அதுல பெருசா ஆர்வம் காட்டல. இது எங்க அப்பாவோட இன்பாக்ஸ்ல இருந்து தான் வந்திருக்கு. அவரோட இன்பாக்ஸ் என்ன தவிர வேற யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. Then how could be possible? See sir, எங்க அப்பாக்கு ரெண்டு பழக்கம் இருக்கு. ஒன்று, அவர் வெளியால் யாரையும் நம்ப மாட்டாரு.
எக்ஸாக்ட்லி. என்னையும் உங்க அப்பா நம்பல. என்கிட்ட இருக்கிற ஆதார் கார்டு, அதர் டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம்தான் உங்க அப்பா என்ன பார்த்தார்.
ரெண்டாவது, அவர் யாரையும் மீட் பண்ணவும் மாட்டாரு. அவர் உங்களை எந்த ரூம்ல மீட் பண்ணாரு?
இப்போ உங்க அப்பா இறந்து போயிருக்காரு. அந்த ரூமுக்கு ஆப்போசிட் ரூம்ல தான் உங்க அப்பா என்ன மீட் பண்ணாரு. ஏன் அந்த ரூம்ல உங்க அப்பா யாரையும் மீட் பண்ண மாட்டாரா?
ஆஃபீஸ் வருவாரு, கிளைண்ட்ஸை மீட் பண்ணுவாரு, தென் போர்ட் மீட்டிங் அட்டன் பண்ணுவாரு, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. அவ்வளவுதான். அவர் ரெகுலரா மீட் பண்ற பர்சன்னா அங்கிள் நாராயணன் மட்டும்தான். அவர் ரொம்ப பக்தியானவர். பட் எங்க அப்பா அப்படி கிடையாது. அவர் மூலியமா லிங்கநாதன்னு ஒருத்தர் இன்ட்ரோ ஆனாரு. அவர் சிவனோட திருமுறைய பாடுறவரு. இவ்ளோ ரேஷனல் மைண்டடான எங்க அப்பாவே அவர்கிட்ட போனா மனசு நிம்மதியா இருக்கும்னு என்கிட்டயே சொல்லியிருக்காரு. அவர் எங்க அப்பா ரொம்ப நாள் உயிரோட இருக்க மாட்டாருன்னு கூட சொன்னாரு.
Have you met Linganathan?
Yeah, I met him once. And இதெல்லாம் எங்க அப்பாவோட பர்சனல் சைடு. அஃபிஷியலா பொறுத்த வரைக்கும் நான் தான் எல்லாமே. ஆஃபீஸ் மீட்டிங்ல இருந்து ஷெட்யூல் பண்றது எல்லாமே நான் தான். பட் இதுல எப்போ உங்களை மீட் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. எங்க அப்பா உங்ககிட்ட என்ன கேட்டாரு?
அவருக்கு ஒரு கனவு வரதாவும், அந்த கனவுல அவரை அவரே சுட்டுக்கிறதாவும் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நீங்க ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் தான் கன்சல்ட் பண்ணணுமே தவிர பட் not a detective அப்படின்னு நான் உங்க அப்பாட்ட சொன்னேன். இந்த மாதிரி கேஸ் ஏதாவது உங்க லைஃப் டைம்ல நீங்க கம் அக்ராஸ் பண்ணீங்களான்னு கேட்டாரு.
எக்ஸாக்ட்லி சார். எங்க அப்பாவுக்கும் இது கனவா இல்ல இல்யூஷனா அப்படின்ற டவுட் எப்பவுமே இருந்துட்டே இருந்தது. இத பத்தி என்கிட்டயுமே சொல்லியிருக்காரு.
நான் திருப்பியும் கேட்கிறேன், உங்க அப்பா கொலை செய்யப்பட்டார்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார், எங்க அப்பா ஒரே ஜெனரேஷன்ல மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆனவர். He should be psychologically, mentally and physically a strong person. அவரு சூசைட் பண்ணியிருப்பாருன்னா என்னால நம்ப முடியல. யா, அவருக்கு மன அழுத்தம் இருந்தது தான். அது என்னோட கல்யாண விஷயம். நான் கணேஷ்னு ஒரு பையனை லவ் பண்ணேன். But he opposed it.
What basis உங்க அப்பா இந்த லவ்வை அப்போஸ் பண்ணாரு?
Not social economic basis. அவருக்கு அப்புறம் இந்த பிஸ்னஸை அவரால் ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்ற டவுட். நான் என்ன நினச்சேன்னா, அவர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ், ஸோ ட்ரெயின் பண்ணுவாருன்னு நினச்சேன். பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணேன்.
இந்த ரீசன்ஸ் கூட உங்களை அவாய்ட் பண்ணிருக்கலாம் இல்லையா?
மேபி.
Sir, I have other formalities, so will meet you later.
You may go.
Hmm thank you.
Sir.
Yes, sit down. மிகப்பெரிய கோடீஸ்வரர் மிஸ்டர் ரஞ்சித் கொலை செய்யப்பட்டது உங்களுக்கு தெரியுமா?
பேப்பர்ல படிச்சேன் சார்.
அதை தவிர வேற எதுவும் தெரியாதா?
தெரியாது சார்.
ரஞ்சித்தோட கொலை வழக்கில் என்ன ஒரு பகடக்காயா யூஸ் பண்ண விரும்புறாங்க.
எந்த வகையில சார்?
இப்போ என்னால் அதை சொல்ல முடியல. But I met Mister Ranjith in a very mysterious circumstances.
Sir, நீங்க யாரை பார்க்க போறீங்க?
ரஞ்சித்.
ரஞ்சித் சாரையா? ம்.
ஏன் இல்லையா அவரு?
அ, சார், உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கா?
Sharp seven thirty.
அப்போ போய் பாருங்க, கண்டிப்பா இருப்பாரு.
Thank you.
Sir, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
Hmm retired C B I officer Villavan.
ah?
Yes, ஒரு மிஸ்டீரியஸ் சர்க்கம்ஸ்டன்ஸில் நான் ரஞ்சித்தை மீட் பண்ணேன். நான் சில நபர்கள் மேலே சந்தேகப்படுறேன். அவங்களுடைய ஃபோன் நம்பர், டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தரேன். ரஞ்சித் கொலைக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் இவங்களை காண்டாக்ட் பண்ணாங்க, ரஞ்சித் கொலை பண்ணதுக்கப்புறம் யாரை மீட் பண்ணாங்க, அவங்க நெட்வொர்க் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணி எனக்கு சொல்லணும்.
ம்
பட் எந்த வகையிலையும் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியக்கூடாது.
ம் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏன் தெரியக்கூடாதுன்னு சொல்றீங்க?
ரஞ்சித்துக்கு வேண்டாதவங்க டிபார்ட்மெண்ட்டில் இருக்கலாம் இல்லையா? அவங்க எதிரிங்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம் இல்லையா? அதனால டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாம ஒரு சீக்ரெட் ஆப்ரேஷனாக எனக்கு பண்ணி கொடுக்குறீங்க.
Yes sir.
அவங்க டாட்டர் சொல்றது ரைட்டு தான். இது வந்து கொலையாக இருக்க வாய்ப்பு இருக்கு. பட் ஒரு ஸ்ட்ராங் பர்சன், அவங்க டாட்டர் சொல்கிற மாதிரி psychologically, physically, mentally a strong person அப்படி இருக்கிறவருக்கு இந்த கனவுங்கிறது எப்படி வந்தது? How he got into the shoes of the dream எதுவும் எனக்கு தெரியல. ஸோ இந்த ஆப்ரேஷன் நீ ரொம்ப சீக்ரெட்டாக வச்சுட்டு எனக்கு எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸும் அப்டேட் பண்ணணும்.
Yes sir.
You may go.